வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி நல்ல ஒரு வீட்டு மனை லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி district மணவாளகுறிச்சி to Monday market போகிற ரூட்டில் சேரமங்கலம்னு சொல்கிற இடத்துல தான் லொக்கேட்டாக இருக்குது. அதாவது நம்ம லேண்டு பார்த்தீங்கன்னா சேரமங்கலம் சிவன் கோயில் பக்கத்தில் தான் லொக்கேட்டாக இருக்குது. மெயின் ரோட்லேருந்து சேரமங்கலம் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம லேண்ட் லொக்கேட்டாக இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான். நம்ம லேண்டு டோட்டல் Area பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாலே கால் சென்ட் வருது. இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. நல்ல ஒரு ஸ்கொயரான லேண்டு, வீடு போடுறதுக்கு அருமையான லேண்டு. நம்ம லேண்டு பார்த்திங்கன்னா நார்த்து நார்த்து ஃபேஸிங் பார்த்து அமைஞ்சிருக்கு. பதினாலு அடி வீதி, இன்டர்லாக் ரோடு வசதியோடு அமைஞ்சிருக்கு. நல்ல தண்ணி வளம் கொண்ட செழிப்பான கண்டம். இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்கா இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது சேரமங்கலம் பக்கத்தில் வீடு போடுறதுக்கு வீட்டு மனை தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். A&K Buy Sell Properties Insta பேஜும் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.